வாங்க. வாமா, யாரும்மா வெளிநாட்டில் இருக்கா? வா. தேடுதில்ல, என்ன பிள்ளைம்மா நீ எல்லாம்? யாரெல்லாம் வந்தியம்மா? ரெண்டு இருந்தாலும் வந்திருக்கிய, கால் வந்துட்டு வாங்க. அதே சென்னை மாநகரிலிருந்து நீதிமன்றத்தில் வழக்குடையவர் யார்? நீதிமன்ற கோர்ட்டு கேஸ். வா, முன்னால் வந்து நில்லுப்பா. கால் வந்துட்டு வா. ஆ, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகனுடைய ஜாப் சம்பந்தமான முயற்சிகள் பல, இதுவரை எந்த விடைகளும் கிடைக்கல. அப்படியே விடை கிடைத்தால் அவனுக்கு சரியான ப்ராஜெக்டும் கம்பெனியும் கிடைக்கல. இது ஒரு நிலைமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. கிரகங்களால் எதுவும் குறைகளா அல்லது ஏன் இந்த தடை? இதிலிருந்து அவனை வெற்றியாக்கி தொழிலை அமைச்சு தரணும் என்பது உங்கள் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்குட்பட விசா கிடச்சிரும், வெற்றி ஆயிடுவான். வேறு என்ன வேணும்?
வீடு கட்டணும். ஆனால் எல்லாத்துக்குமே தடங்கலாக
ஒரு வருஷம் ஆகும் வீட்டை கட்டிக்கு.
பணம்லாம் எங்கே?
நான் முதல்ல பணம் கொடுத்துட்டேன். கவலையை தூர விட்டு சந்தோஷமாக இருக்கலாம். வெற்றி. கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு. என்னப்பா வழக்கு? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து திருமணம் முடித்து கணவன் மனைவிக்குள் மன வருத்தமும் பிரிவு வருமோங்கிற பயமும் உடையவன் யாரப்பா? யாருமா? முன்னாலவா. இன்னொரு கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாகவே தொழிலாலும் மனதாலும் பிரச்சனைகள். அதே மாதிரி இல்லற வாழ்க்கைக்குள்ளும் மன வருத்தங்களும் கடன்களாலும் மனக்குழப்பம். இந்த சூழ்நிலாம் இருக்கும் பொழுது இந்த சொத்துக்கள் சம்பந்தமான வழக்கை உனக்கு வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேறு என்னப்பா வேணும்?
20 வருஷமா அலையிறேன். 2 வருஷம் திரும்ப
இதோ ஒரு வருடக்குள்ளே அந்த சொத்து வெற்றி ஆயிரும், உன் கடன் தீரும், ஜெயிச்சு தரேன்,
சொத்து வாங்கினது கூட கைக்கு வரல.
வாங்கி தரேன். அடுத்த பார்வையில் புக்கும். யாருக்குமா டைவர்ஸு? ஆ, கால் வந்துட்டு எங்கே இருக்கிறாங்க?
மும்பையில் இருக்கு.
கால் வந்துட்டு வாங்க.
ஓம்காரநாதம் ஒளியான வேதம். டைவர்ஸ் ஆயாச்சா?
ஆயிட்டு ஒன்றா இருந்து வாழ்ந்தாவும் ஒரு வருஷமா இப்போ பிரிஞ்சு நிற்கிறாங்க.
அந்த வாழ்க்கை மீண்டும் தொடருமா தொடராதாங்கிற குழப்பம்.
ஆமாம்.
தொடர வைப்பேன் என்பது மேலேருந்து உத்தரவு. சேர்த்து வாழ வச்சா போதுமா?
வாழ வைக்கணும்.
சரி. சபரிமலை ஐயப்ப சாமியுடைய பாட்டு எனக்கு சத்தம் கேட்கு.
ஆ.
என்ன காரணம்? நீங்கள் சபரிமலைக்கு போயிருக்கீங்களா?
போகல நாங்கள் வருஷமும் சரி.
ஒரு வருஷம் போயிட்டு வரணும். அதனால் சாமியுடைய கிருபையும் கருணையும் உங்களுக்கு தேவைப்படுகிறது.
ஆ.
அதுக்கு பிறகு பிறக்கிற வாரிசுகளும் செம்மையாக நடக்கும், குடும்பமும் தளையும். கால் ஒன்று வரலாம். இன்னொரு கேள்வி இருக்கா? கேட்டு பார்ப்போம். உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வரலாம். இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
என்
தொழிலை வெற்றியாக்கி தரேன், ஏமாற்றம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்.
பிள்ளைக்கு நல்ல கனியை கொடுக்கணும்.
நற்கனியாய் பிறக்கும் ஐயப்பா என்று பெயர் வை.
ஆ.
கருப்பசாமிக்கு கால் ஒன்று வரலாம். தலையாம்பூ முடிச்சி தடம் பார்த்து வழி நடந்து நட நடந்து வாழை வழி போறவள். தன் பிள்ளையினுடைய உடல்நிலையை பற்றி வருத்தப்பட்டு வந்தது யார்? என்ன உடல்நிலை? யாருக்கு என்ன செய்கிறது? சரி, வந்து நில்லுங்கோ, வாங்கோ. வரலாம். யாரின் சீதனமும் உன்னுடைய உடல்நிலையை ஆராய்ந்து பார்த்தம்பா. ஒரு பக்கத்தில் உள்ள நரம்பு, எலும்பு, சவ்வு சம்பந்தமான பாதிப்புகள் இருக்குது. ஒரு அறுவை சிகிச்சைக்கு பின்பு வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு செய்தி இருக்குது. அது செய்தால் உடலுக்கும் பொருளாதாரத்துக்கும் உதவியாக இருக்குமா இருக்காதாங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? அதை செய்யக்கூடிய பணமும் தாரேன், உன்னை ஆரோக்கியமாக வாழவும் வைக்கிறேன். கால் ஒன்று வரலாம். தாயாரின் சீதனமும் தம்பிமார் பெரும் பொருளும் மாமியார் வீடு வந்தால் போதுமா, மானாபிமானங்களை காக்குமா. வேற என்னப்பா வேணும்?
கோர்ட்டில் கேஸ் போட்டு இடத்து சம்மந்தம் தான்.
அதோ அந்த வழக்கில் வெற்றியாக்கி தரேன். இன்னும் 9 மாதங்கள் நீ காத்திருக்க வேண்டும். ஜெயிக்கிறேன், நல்லா இருக்கு.
காசு வாங்கிட்டு ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான்.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். இன்னைக்கு உத்தரவு இவ்வளவு தான். ஒரு கை கொடு. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது, பிள்ளையினுடைய உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் யார்? தூக்கணும் மெல்ல, கை கொடு மெல்ல. ஆ கரெக்ட். இன்னும் ஒரு முறை. அந்தணர் வேள்வியில் அகப்படாத என்ன கோத்திரம்? உட்காருங்கோ.
இல்லை, எனக்கு ஃப்ராக்சர்.
அப்போ நீங்கள் நில்லுங்கோ. நீங்கள்
போகல கொஞ்சம்
நீ உட்காரு. உன் பேர் என்னம்மா? வெரி குட், அருமையான பேர். என்ன படித்திருக்கிறாய்? பிகாம். அடுத்து சிஏ படிக்கலையா?
போனேன்
உட்கார், பக்கத்தில் வா, இங்கே வந்து உட்கார். அவளே உட்காருவாளே, வா முன்னே வா.
முன்ன
கண்ணை முடிக்காமா? யார் சொன்னாலும் அதை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு ரொம்ப விளக்கம் பேசுவாள். நம்மளே ஒரு வார்த்தை பேசணும்னா என்னை அப்படி அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாள். என்ன காரணம்னு பார்த்தேன். பிரெயினில் இருக்கக்கூடிய பிட்யூரிட்டி சம்மந்தமான சுரப்பிகள் கொஞ்சம் குறைவு. இடையில திடீர்னு ஒரு அரெஸ்டாக இருக்குது. அதனால் ஹியூமன் சென்ஸ் சம்மந்தமான சிந்தனையும் மனக்குழப்பம், மைண்டு டிப்ரெஷனும் ஆயிருக்கு. இந்த நிலைகளிலிருந்து இது பிள்ளையை நல்லா ஐஸ்வர்யமாக்கி தந்தால் போதுமில்ல, தைரியமாக இருக்கலாம். நரசிம்மமூர்த்தியை கும்பிடுவியா? நரசிம்மமூர்த்தியை கும்பிடுவியா? போயிருக்கியாங்க? ம் சரி. 6 முறை என்னைய பார்க்க வரணும். இவளை தெளிவான பிள்ளையாக வாழ வச்சு காட்டுறேன். வார பௌர்ணமிக்கு சிரமத்தை பார்க்காம வந்துருங்கோ. அன்னைக்கு ஒரு மருத்துவம் செஞ்சு விட்டுருவோம். சரியா? இந்தா பிரம்மநாயகாய நமோ. இந்தா பக்கத்தில் வா மகளே. வேற என்ன வேணும்?
தங்கச்சி வீட்டுக்காரு கொஞ்சம் இது நீதிமன்றம் இது ப்ராப்ளம்.
சரி, அதை பின்னால் பேசுவோம். இந்த பிள்ளைக்கு மட்டும்தான் இங்கே உத்தரவு. வாங்க, நல்லா இருக்கும். பிள்ளைக்கு கை கொடு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு ஒருத்தர் கேட்கார். யாருப்பா?
கண்ணே ஐயா, வேலூரா உங்களுக்கு எந்த ஊர்?
ஆவடி சென்னை.
ஆவடி. வேலூரில் யார் இருக்கா?
சொந்த மாமியார்.
சொந்த ஊரா? மாமியார் ஊர். உங்களை அப்புறம் கூப்பிடாததுக்கு காரணம் அதுதான், புரியுதா? உங்கள் சொந்த ஊர் வந்து சென்னை, மாமியார் ஊர் தான் வேலூர். எப்படி அங்கே உரிமையாகும்? ஆகாது. அப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சரி வேலூரும் நமக்கு சொந்தம் தானே, சாமி கூப்பிட்டா பலன் கிடைக்குமே நினச்சி நீங்கள் அன்போடு வந்தீங்க. ஆனால் நான் பர்டிகுலராக கூப்பிடணுங்களுக்கு தான் உங்களை அப்புறம் கூப்பிடலை. கால் வந்துட்டு வாங்க. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி. என்ன வேணும்?
பையனோட கல்யாணம் ரொம்ப தடை
2 வருஷ காலமாகவே உறவினர்கள் மனிதர்கள் யாருமே உங்களுக்கு செம்மையாகலை. அவனுடைய கல்யாணம் பேசி முடித்திடலாம்ங்கிற ஸ்டேஜுக்கு கழுத்து வர வந்து தட்டி போகக்கூடிய நிலைமையெல்லாம் வந்துடும். அதுக்கு அவனுடைய பிறப்பு காரணமாக, கிரகம் காரணமாக, ஜென்ம பாவம் காரணம். அதனால் ராமேஸ்வரத்தில் மூழ்கி அவன் பேருக்கு அர்ச்சனை செய்து என்னை வந்து பார்க்க அவனுடைய திருமணம் 2025 முடியும் முன் சிறப்பாக நடக்கும். நடத்தி தரேன். கால் ஒன்று வரலாம். அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை இருக்குது, அதையும் சொல்லியே அனுப்புகிறேன். வரலாம். முருகா என்று அழைக்கவா. உங்கள் வீட்டு எல்லைக்குள்ளே போனேன், சிவன் முருகன் போன்ற ஆலயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் போய் பார்த்துட்டு தான் இப்போ வந்தேன். பையனுக்கு இருதார யோகமும் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணால் மனசு இடைஞ்சல் படக்கூடிய விதியும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிலைகளிலிருந்து நீக்கி வெற்றியாக்கி தரேன். புண்ணிய தீர்த்தம் ஆடி என்னை பார், வெற்றி உண்டுப்பா, மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
ராமேஸ்வரம் போயிட்டு வந்து பையனை கூப்பிட்டு வரணுமா? நான் மட்டும் வரணும்?
நீங்கள் மட்டும் வந்தாலே போதும். எஸ். கருப்பசாமிக்கு உடல்நிலை அறுவை சிகிச்சை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டு வந்தது யாரப்பா? என்னடா தம்பி கால் வந்துட்டாடா? யாருக்குமா? என்ன ஆப்ரேஷன்? ஆறுபடை வீடு தன்னில் அமர்ந்தாயப்பா. ஆறுதல் வரலாம். என்ன ஆட்டம் போல? ஹலோ, கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
3 வருஷ காலமாக ஏமகால தூதனால் பாதிக்கப்பட்டது போல மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களையும் வேதனைகளையும் சுமந்து பல பண நஷ்டங்களையும் பெற்று கடன்களையும் சுமந்து இப்பொழுது வேதனை அடைந்து வந்திருக்கிற. கால் ஒன்று வரலாம். அடுத்த உத்தரவு, என் பையன் கல்வியை உயர்த்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க. நாளெல்லாம் உன் மகிமை அறிந்தாயப்பா. வரலாம். இந்த நிலைகளுக்கு செய்வினை வினை கோளாறுகள் காரணம் கிடையாது, கிரகங்களால் ஆன பிரச்சனை. இதை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் 3 பேர் உழைச்சி சாப்பிட்றது கூட சிரமமாக இருக்கு. கையில் பணமே.
இந்தா நான் பணம் தந்திருக்கேன், உன் கடனை தீர்த்து வெற்றியாக்குதேன். சும்மா என்று நினைக்காதே, சுகமான வார்த்தை இது, வெற்றி அடைவாய். அம்மா நீ காலில் வந்துட்டு வா, நீ வந்து நில்லுடா. மகளே, நீ கேட்கும் வரத்தை கொடுன்னு உத்தரவு. என்ன வேண்டும்?
என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
காலில் வந்துட்டு வா. இந்தா பக்கத்தில் வா. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அமைதி நிலவும். உன் கணவனுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். இந்தா செல்வாக்காரு பணம் தந்துட்டேன்.
கடமை.
கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். என்னம்மா வீடு?
என் பிரதர் ஏமாத்திட்டாரு பிரதர்.
பாச்சு கீச்சு போச்சு.
இவர் பிரதர் தம்பி ஏமாத்திட்டாரு.
நிற்கத்தக. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா. சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவியினுடைய மனதில் நிறைய வருத்தங்களும் வேதனையும் மனதுக்குள்ளே இருக்குது. உன் பிள்ளைக்கு கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாத நிலைகளால் கல்வியில் ஊக்கம் குறைவும் நாட்டம் குறைவுமாக மனப்பிடிவாத தன்மையால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அவனுடைய மனதை மாற்றி கல்வியில் ஊக்கம் கொடுத்தா போதும்ல. கால் வந்துட்டுவான். தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா. சோபர்க்கியப்பா.
இந்த கனியை அவனுக்கு பிழிந்து கொடுப்பா. அவன் மனசு மாறும், கல்வியை தேடும், ஆனந்தமாக இருப்பாய். என்னது இது?
லேஅவுட் பண்ண
வாட்?
சின்ன இடம் வாங்கணும், அது தொடங்கலாமான்னு ஐயாவோட ஆசை.
ஒரு பிளாட் போட்டு விற்க போறியா? எத்தனை பெர்சன்டேஜ் கோயிலுக்கு கொடுப்ப?
ஐயா என்ன சொல்கிறீங்களா சரி.
கொங்கராப்பட்டு.
பொங்குறப்ப
கண்ணை மூடு. உன் இடத்துல கால் வச்சிட்டேன். இந்த வளர்பிறையில் போய் நான் கொடுக்குற கனியை கொண்டு போடு.
நல்லது.
இந்தா 4 பக்கத்துலையும் போடு. கோடி பணம் வரும். சந்தோஷமாக இரு, வெற்றி அடைவாய். மெல்ல அப்படி. ஆ கரெக்ட், ஆ கரெக்ட், ஓகே. கருப்பசாமிக்கு குத்து காலிட்டு கொண்டு கொடுக்கின்ற கைகள் உண்டு. கோடி சூரியன் மின்னி கொண்டு மேனி எல்லாம் மின்னல் கொண்டு, பட்டாடை பவளச்செவ்வாய் முத்து ரத்தினம் சிரிப்பும் உண்டு. சொக்கி போய் நிற்பதுண்டு சொல்வதுண்டு சரணமென்று, சொக்கி போய் நிற்பதுண்டு சொல்வதுண்டு சரணமென்று. சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. என்னப்பா இப்படி ஐயப்ப சாமி வராரு?
குலதெய்வம்
குலதெய்வம் ஐயா.
கால் வந்துட்டு வா.
ஐயனார் இருப்பா.
காலை வேணும்.
உன்னுடைய சகோதரன் மனத்தை பார்த்தேன். உனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் எங்கே வேணாலும் போட்டும் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் துரோகம் பண்ணதுக்கு ஒரு பொம்பளை காரணம். அந்த பொம்பளையுடைய மனதின் தூண்டுதலால் அவன் விளையாடிக்கிட்டு இருக்கான். அதனால் சட்டப்படியும் உங்களை லாக் பண்ணதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். அதை மீட்டி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. நாளை காலையில் என்னை பார்த்து போங்கப்பா. அப்படியே கண்ணை மூடி உட்காரு பார்ப்போம்.
இறைவா.
கண்ணை மூடி உட்காரு. உன் தம்பி உனக்கு வசங்குவான், நீதியாக உன் இடம் கிடைக்கும். இந்தா புண்ணியமாக இரு. காலைல பார்த்து போங்க.
ஐயா ஐயா 3 முறை வர சொன்னீங்க, இது 2வது முறை.
சரி, காலையில் பார்த்து போங்க.
அவன் என்ன
கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா?
எத்தனை மணிக்கு வரும்?
என்ன வியாபாரமோ? காலைல வந்துட்டு வா.
சந்தோஷமாக தாரேன். நீ என்ன வியாபாரம்டா வச்சுருக்க? வண்டி வியாபாரமா? என்னப்பா யார் இருக்கா? உன்னைய கூப்பிடணுமா வேற ஆளை கூப்பிடணுமா? அக்கா என்ன வியாபாரம்?
பையன் மளிகை வியாபாரம்.
எங்கே இருக்கிறான்? கால் வந்துட்டு வா. நீ நின்று உங்கள் அம்மா கூட நின்று வரேன். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இருங்க வரேன். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா, உங்கள் உள்ளத்தை ஆழத்தை நான் பார்க்கட்டும். அப்படியா? என்ன செய்யணும் உன் பையனுக்கு இப்போ?
வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை நம்பி நிறைய கடன் வாங்கினேன். ரொம்ப கஷ்டம்.
அவனுடைய பணம் 2 பேர்கள்ட்ட கொஞ்சம் லாக்காக இருக்குது, அதையும் வர வச்சு தாரேன். இந்த வியாபாரம் டல்லாகிறதுக்கு காரணம் ஒரு பொம்பளையுடைய பகை, அதில் ஏற்பட்ட வகை. அதை நீக்கி வெற்றியாக்கி தாரேன், வியாபாரத்தை விருத்தியாக்கி தாரேன். கால் வந்துட்டு வா. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே. முருகப்பெருமான் வாராரே, எங்கே இருக்கிறார்?
வீட்லேயே இருக்கார்.
இந்தா வெற்றியாக்கி தாரேன். காலையில் என்னை பார்த்துட்டு போ, ஜெயிச்சுக்கா, நல்லா இருப்பாங்களே.
சின்ன பையனுக்கு குழந்தை உண்டாகுது.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. வாங்கப்பா தம்பி. <laughs> தேடினான் தேடினான் பெண்ணை தேடினான், தேடினான் தேடினான் பணத்தை தேடினான். கல்யாணம் முடிச்சிட்டாடா? பொம்பளையை தேடுதியா? தேடிக்கிட்டு இருக்கேடா. இன்னொரு கால் வந்துட்டு வா. கை நிறைய காசு. எதிர்பார்க்காம உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. கழுத்துல இருந்து இடுப்பு வரை இருந்தால் எந்திக்க முடியாமலும் அப்படி சோர்ந்த மனநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. செய்வனை வச்சுருப்பாங்கன்னு நினைக்காத, அப்படி நடக்கலை, கிரகங்களால் நடந்திருக்கு. சரியாக்கிறலாம், கவலைப்படாத. உனக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டா அவள் கொஞ்சம் சந்தோஷமாயிருவா. நடத்தணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. பெண் பார்த்து நின்ற மாது அவர்கள் வந்த போது தென்வாங்கு தேசை குலுங்க தேன் காயை கண்டு மயங்க.
கண்ணமுடு. புரட்டாசி 30க்கு பின்பு உனக்கு திருமணம் நடக்கும், வெற்றி அடைவாய். இந்தா இன்றிருந்தே வியாபாரத்தில் விருத்தி படிபடியாக வளரும், செல்வாக்காயிரும், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா வாமா. என்னம்மா பிள்ளை எங்கே இருக்கா?
வீட்டில் தான் சாமி இருக்குது, டைவர்ஸ் ஆயிடுச்சு.
காலில் வந்துட்டு வாமா. நான் ஒரு இடம் கம்பெனிலேயே ஏறிய பணத்தை போட்டேன், எனக்கு கிடைக்கல. எந்த கம்பெனியில் போட்டிய? எவ்வளோ ரூபா? கொஞ்சம் தானே போட்டிருக்கியே, வாங்கங்க, வாங்கி தர வேண்டாமா? இன்னொரு காலில் வந்துட்டு வா அப்படின்னு இருக்காங்க. கடவுள் கொடுத்த பணத்தை அறிவுபூர்வமாக மனசாட்சியாக பேண தெரியணும். யாரை நம்பியும் கொடுத்து ஏமாறக்கூடாது. இவனுக்கு கொடுத்ததே வேஸ்ட்டுன்னு இறைவனே சிந்திச்சா நீ என்ன செய்வ? நான் சொல்ல நியாயம் இருக்கா இல்லையா? எந்த ஒரு மெட்ராஸில்
சென்னை கொடுங்கையூர்.
கால் வந்துட்டா மகளே. ஆஞ்சநேயா ராம ராம ராம் ஸ்ரீராமாம் ராம ராமா ஸ்ரீராமாம். ஸ்ரீராமர் கோவில், ஆஞ்சநேயர் கோயில், பெருமாள் கோயில்.